திருச்சியில் வினோத வழிபாடு. ஆறு வருடங்களுக்கு பிறகு மலை குகைக்குள் பூட்டி வைக்கப்பட்டிருந்த சிலைகளை வெளியே எடுத்து சிறப்பு பூஜை. பல்வேறு பகுதிகளில் இருந்து குவிந்த பக்தர்கள். திருச்சி மாவட்டம் பிராட்டியூர் அருகே உள்ளது ரெட்டைமலை ஒண்டிகருப்பண்ண சுவாமி கோவில். ஒண்டிகருப்பண்ண சுவாமியை குல தெய்வமாக வழிபடுபவர்கள் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்து வழிபாடு நடத்தி செல்வது வழக்கம். இந்நிலையில் வருடம்தோறும் ஆடி மாதம் ஒண்டிகருப்பண்ண சுவாமி கோவிலில் பல்வேறு விசேஷ பூஜைகள் நடைபெறும். இந்த வருடம் ஆடி மாதத்தை முன்னிட்டு தற்போது கோவிலில் ஒவ்வொரு நாளும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக இன்று வினோத வழிபாடாக கடவுள் உத்தரவு கொடுத்ததை அடுத்து ஆறு வருடங்களுக்கு பிறகு மலையின் மேல் உள்ள குகை கதவு திறக்கப்பட்டு கோவில் மருளாளிகள் குகைக்குள் படுத்தவாறு ஊர்ந்து உள்ளே சென்று அங்கு பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்த ஒண்டிக்கருப்பன், காளியம்மன், மதுரை வீரன், ஐயனார் உள்ளிட்ட இருபத்தி ஒரு பரிவார தெய்வங்களின் சிலைகள் மற்றும் பூஜை பொருட்களை வெளியே எடுத்து வந்தனர். பின்னர் அந்த சிலைகளை வைத்து சிறப்பு பூஜைகள் செய்து வழிபாடு நடத்தினர். இந்த வழிபாடு தொடர்ந்து மூன்று நாட்கள் நடைபெறும். மூன்று நாட்களுக்கு பிறகு மீண்டும் அந்த சிலைகள், பூஜை பொருட்கள் மலை குகைக்குள் பாதுகாப்பாக வைக்கப்பட்டு கதவுகள் பூட்டப்படும். மீண்டும் கடவுள் உத்தரவு கொடுக்கும் போதுதான் மீண்டும் மலை குகை திறக்கப்பட்டு பூஜைகள் நடைபெறும் எனவும் கோவில் நிர்வாகத்தினர் தெரிவிக்கின்றனர். இத்தகைய வினோதமான வழிபாட்டில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர்.